வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் சார்பெழுத்துக்களின் வகைகளில் குற்றியலுகரம் பார்க்க போகிறோம். குற்றியலுகரம் என்றால் என்ன, அதன் வகைகள் எத்தனை, அதன் எண்ணிக்கை எவ்வளவு, இதைத்தான் இந்த பாடத்தில் தெளிவாக பார்க்க போகிறோம். வகுப்புக்குள்ளே போகலாமா? குற்றியலுகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். குறுமை என்றால் குறுகிய என்பது பொருள், இயல் என்றால் ஓசை, உகரம் என்றால் உ என்னும் எழுத்து. குறுகிய ஓசை உடைய உகரம் குற்றியலுகரம் ஆகும். குறிலுக்கு ஒரு மாத்திரை. உயிர்க்குறிலாக இருந்தாலும் உயிர் மெய்க்குறிலாக இருந்தாலும் ஒரு மாத்திரை தான். நெடிலுக்கு இரண்டு மாத்திரை. உயிர் நெடிலாக இருந்தாலும் இரண்டு மாத்திரை, உயிர் மெய் நெடிலாக இருந்தாலும் இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துகளுக்கு அரை மாத்திரை. உகரம் குறிலானதால் ஒரு மாத்திரை அளவு ஒலிக்க வேண்டும். உகரம் குறில் எழுத்து இல்லையா, அப்போ ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கணும். ஆனால் அது ஒரு மாத்திரை அளவிலிருந்து ஒலிக்காம சில சொற்களில் அரை மாத்திரை கால அளவே ஒலிக்கும். அவ்வாறு ஒலிப்பதை குற்றியலுகரம் என்பர். அடுத்ததா மொழிக்கு முதலில் வரும் உகரம் ஒரு மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்கும். உகரம் உயிரெழுத்தா இருந்தாலும் சரி, உயிர் மெய்யெழுத்தா இருந்தாலும் சரி, மொழிக்கு முதல்ல வரும்போது தன் மாத்திரையிலிருந்து குறையாம முழுமையா ஒலிக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, உலகம், உண்மை, உடல், குழந்தை, இப்படிப்பட்ட சொற்கள்ல மொழிக்கு முதல்ல வரும் பொழுது உகரம் முழுமையாக ஒலிக்கும். மொழிக்கு இடையில் வரும் உகரம் ஒரு மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்கும். அப்போ முதலிலும் இடையிலும் முழுமையா ஒலிக்கும். பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு வகுப்பு, ரகுவரன், பருப்பு, தாயுடன். இடையில் வரும் பொழுதும் முழுமையாக ஒலிக்கும். அடுத்தது வல்லின மெய் எழுத்துக்களுடன் காசா ட த ப ர சொல்றோம் இல்லையா, இந்த மெய் எழுத்துக்களுடன் சேர்ந்து மொழியின் இறுதியில் வரும் உகரம் தன் ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். எதனோட சேரும்போது மட்டும்? வல்லின மெய்களோடு சேரும்போது மட்டும். நல்லா கவனிச்சுக்கோங்க, இதை மறக்கக்கூடாது. கவனிங்க, வல்லின மெய்களுடன் ஏறி வரும் உகரம் மட்டுமே மொழிக்கு இறுதியில் குறுகி ஒலிக்கும். இதுதான் அடிப்படை. இது தெரிஞ்சாதான் அதன் வகைகளுக்கே நாம போக முடியும். கவனிங்க, இது வல்லின மெய் எழுத்துக்கள். இக், இச், இட், இத், இப், இர் இவைகளெல்லாம் உகரத்தோடு சேரும்போது எப்படி சேரும்? இக்கு கூட்டல் உ கு, இச்சு கூட்டல் உ சு, இட்டு கூட்டல் உ டு, இத்து கூட்டல் உ து, இப்பு கூட்டல் உ பு, இற்று கூட்டல் உ ரு. இப்படி சேரக்கூடியவைகளை நாம் சொற்களாக சொல்லும்போது எப்படி சொல்லலாம்? கு, சு, டு, து, பு, ரு. இந்த ஆறு எழுத்துக்கள் தான் வல்லின குற்றியலுகர எழுத்துக்கள். இதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. இந்த ஆறும் வல்லின குற்றியலுகர எழுத்துக்கள். சரியா? அடுத்தது குற்றியலுகரத்தின் வகைகள் பார்க்கலாம். நன்னூல் நூற்பா தொண்ணூத்தி நாலு எவைகளெல்லாம் வருதுன்னு சொல்லுது. நெடிலோடு ஆய்தம், உயிர், வலி, மெலி, இடை, தொடர் மொழி, இறுதி, வன்மை ஊர் உகரம், அக்கும், பிரமேல் தொடரவும் பெருமேன்னு சொல்லுது. இதனுடைய பொருள் என்னன்னா, நெடில் எழுத்துக்களோடு வரக்கூடிய கு, சு, டு, து, பு, ரு இவை குறுகும். ஆயுதத்தோடு வரக்கூடிய கு, சு, டு, து, பு, ரு குறுகி ஒலிக்கும். உயிர் தொடர்னா உயிரெழுத்துக்களோடு தொடர்ந்து வரக்கூடிய இந்த ஆறு எழுத்துக்களும் குறுகும். வலி என்பது வல்லினம், வல்லினத்தோடு வரக்கூடியவை குறுகும். மெலி என்பது மெல்லினம், மெல்லினத்தோடு வரக்கூடிய இந்த ஆறு எழுத்துக்கள் குறுகும். இடைத்தொடர் மொழி அப்படின்னா இடைத்தொடரோடு வரக்கூடிய சொற்கள்ல இந்த கு, சு, டு, து, பு, ரு ஆறு எழுத்துக்களும் குறுகி ஒலிக்கும். இறுதி வன்மை ஊர், வன்மை ஊர்னா வல்லினம் ஊர்ந்த உகரம், அக்கும் அப்படின்னா குறையும் அர்த்தம். பிரமேல் தொடரும்னா நெடிலுக்கு ஒரே எழுத்து தான், பிறவைகளுக்கு வந்து இரண்டு எழுத்துக்கள் வரலாம். அதனாலதான் பிரமேல் தொடரவும் பெருமே அப்படிங்கிறது இந்த நூற்பா நமக்கு சொல்லுது. இனி ஒவ்வொரு எடுத்துக்காட்டுகளா நாம பார்க்கலாம். குற்றியலுகரத்தின் வகைகள். குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்னா, ஒரு சொல்லின் ஈற்று அயல் எழுத்தை அடிப்படையாக கொண்டு அதனை ஆறு வகையாக பிரிப்பர். அது என்ன ஈற்று அயல் எழுத்துனா, ஒரு சொல்லுல கடைசி எழுத்து அதற்கு பக்கத்து எழுத்தை தான் அயல் எழுத்துன்னு சொல்லுவாங்க. ஈற்று அயல் எழுத்தை அடிப்படையாக கொண்டு அதனை ஆறு வகையாக பிரிப்பர். பார்க்கலாமா? ஒன்று நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம் என குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். அடுத்ததான் நெடில் தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னு பார்க்கலாம். உயிர் நெடில் எழுத்துக்கள் ஏழு இல்லையா? உயிர் எழுத்துக்கள்ல நெடில் எழுத்துக்கள் எத்தனை? ஏழு. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். இவை ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே அமையும். நெடில் தொடர் குற்றியலுகரம் பார்த்தீங்கன்னா தனி நெடிலை தொடர்ந்து வரும். நல்லா கவனிங்க, நெடில் தனித்து இருக்கும், இரண்டே இரண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு நெடில் எழுத்துக்களையும் தொடர்ந்து வல்லின உகரங்கள் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, ஆடு, ஈடு, ஊடு, ஏடு, ஐது, ஓடு, சவுடு இப்படி வரும். கூசுடு தூபுருல இரண்டு இரண்டு எழுத்துக்களா வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. பாகு, மாசு, நாடு, காது, கோபு, ஆறு இப்படி வரும் இல்லையா? அப்ப ஏழு எழுத்துக்களை அடிப்படையா வச்சு பார்க்கும்போது நெடில் தொடர் குற்றியலுகரத்தினுடைய எண்ணிக்கை எத்தனை? ஏழு. இதை மறந்துடாதீங்க. அடுத்ததா உயிர் தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. அவ் மொழி முதலில் மட்டும் வரும், இடையில் வராது. எனவே உயிர் தொடர் குற்றியலுகரம் எத்தனையாகும்? பதினொன்று ஆகும். எடுத்துக்காட்டு பாருங்க. உலகு. இந்த லா பக்கத்து எழுத்தை பார்த்தீங்கன்னா வாய்ப்பாடு நாம பிரிச்சு எழுதும்போது இல் கூட்டல் ஆ வரும், லா கு வந்து குற்றியலுகர எழுத்து. இப்படி ஒவ்வொரு எடுத்துக்காட்டுகளையும் நீங்க பார்க்கும்போது பதினோரு உயிர் எழுத்துக்கள் குற்றியலுகர எழுத்துக்களோடு வரும். எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? பாலாறு இல் கூட்டல் ஆ, கயிறு ஈ கூட்டல் ஈ, தாக்கீது இக்கு கூட்டல் ஈ, உருபு இற்கூட்டல் உ, இரும்பூது இப்பு கூட்டல் ஊ, கண்டெடு இட்டு கூட்டல் ஏ டே, பேரேடு இர் கூட்டல் ஏ ரே, அரைசு இற்கூட்டலை ரை, வேலொடு இல் கூட்டல் ஓ லோ, உயிரோடு இற்கூட்டலோ ரோ இப்படி வரும். எடுத்துக்காட்டு வேறு பாருங்க. வரகு, மனசு, கரடு, எனது, உருபு, வயிறு இவைகளெல்லாம் மூன்று எழுத்து சொற்களாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. உகரத்துக்கு பக்கத்துல பிரிக்கும் போது இது உயிர் எழுத்து வாய்ப்பாடாக இருக்கும். அடுத்ததா ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் ஆயுத தொடர் குற்றியலுகரம் எனப்படும். ஆயுத எழுத்து ஒன்று தான் இல்லையா? அக் அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு எழுத்து தான். அதனால ஆயுத தொடர் குற்றியலுகரத்தினுடைய எண்ணிக்கை ஒன்று. நினைவு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டு பார்க்கலாம். எஃகு, கக்ஸு, கக்டு, பக்து, கப்பு, கக்ரு அப்படின்னு இந்த ஆறு குற்றியலுகர எழுத்துக்களும் ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும். அடுத்ததா வன்தொடர் குற்றியலுகரம். வல்லின எழுத்துக்கள் இக், இச், இட், இத், இப், இட். இந்த வல்லின மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம் ஆகும். வல்லின மெய் எழுத்துக்கள் ஆறு. எடுத்துக்காட்டு பாருங்க. பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு, நாற்று இவைகளெல்லாம் வல்லின எழுத்தோடு வர்றதுனால இதை நாம வன்தொடர் குற்றியலுகரம்னு சொல்றோம்.
அடுத்ததா மென் தொடர் குற்றியலுகரம். மெல்லின மெய்யெழுத்துக்கள் இங், இஞ்ச், இன், இன், இம், இன். இந்த மெல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறு. எடுத்துக்காட்டு பாருங்க. பங்கு, மஞ்சு, நண்டு, பந்து, அம்பு, கன்று. ஆறு எழுத்துக்களோடும் ஆறு குற்றியலுகர சொற்களுமே வரும். அதனால மென்தொடர் குற்றியலுகரம் ஆறு. அடுத்ததா இடைத்தொடர் குற்றியலுகரம். இடையின எழுத்துக்கள் இ, இர், இல், யு, இல், இல் மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். இடையின எழுத்துக்கள் ஆறோடு வரக்கூடிய குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். இடைத்தொடர்ல கவனிக்க வேண்டியது, இடையின மெய்யெழுத்துக்களில் இவ்வு வருது இல்லையா, இந்த எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. இதை ரொம்ப முக்கியமா நினைவில் வச்சுக்கோங்க. இடையின எழுத்துக்கள் ஆறு இல்லையா, இ, இர், இல், யு, இல், இல். இந்த இவ்வென்ற எழுத்தை அடுத்து ஒரு குற்றியலுகர எழுத்து இல்லை. யு, கு, இவ், சு இப்படிப்பட்ட எழுத்துக்கள் இல்லை. அப்ப எத்தனை எழுத்துக்கள் மட்டும் இருக்கும்? ஐந்து எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். அதே போல இந்த குசுடு துபுருல சு, டு, ரு இந்த மூன்று எழுத்துக்களையும் இறுதியாக உடைய இடையின மெய் எழுத்துக்களும் இல்லை. நல்லா நினைவு வச்சுக்கோங்க. சு, டு, ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்கள் இல்லை. அந்த இவ்வு மட்டும் போறதுனால இடையின குற்றியலுகர எழுத்துக்கள் எத்தனை ஆகும்? ஐந்து ஆகும். சரியா? எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? எய்து, ஈ வருது, இர் மார்பு இர் வருது, உள்கு இல் வருது, மூழ்கு இல் வருது, தெல்கு இல் வருது. ஆனா இவ்வென்ற எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து இல்லை. சரியா? இதை மறந்துடாதீங்க. சரி, இப்ப குற்றியலுகரத்தோட எண்ணிக்கை முப்பத்தி ஆறுன்னு பார்த்தோம். அதை விரிவா பார்த்துடலாம். குற்றியலுகரத்தின் பெயர், எத்தனை எண்ணிக்கை, எடுத்துக்காட்டு. ஒன்று, நெடில் தொடர் குற்றியலுகரம் எண்ணிக்கை ஏழு, நாகு, ஆறு போன்றவை. உயிர் தொடர் குற்றியலுகரம் எண்ணிக்கை பதினொன்று, வரகு, பாலாறு போன்றவை. ஆயுத தொடர் குற்றியலுகரம் ஒன்று, எஃகு, அஃது போன்றவை. வன் தொடர் குற்றியலுகரம் ஆறு, கொக்கு, பட்டு போன்றவை. மென் தொடர் குற்றியலுகரம் ஆறு, அரங்கு, பஞ்சு போன்றவை. இடைத்தொடர் குற்றியலுகரம் ஐந்து, மார்பு, பெய்து போன்றவை. இவைகள் அத்தனையும் நாம கூட்டுத்தொகையில பார்க்கும்போது குற்றியலுகர எழுத்துக்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு நமக்கு கிடைக்கும்.
எவைகளெல்லாம் குற்றியலுகரம் ஆகாது, இவைகளை பற்றிய விளக்கங்களை முற்றியலுகரம் அப்படிங்கிற தலைப்புல அடுத்த வகுப்புல நாம பார்க்கலாம். இந்த வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.